Pebbles Tamil.
Pebbles channel நேயர்களுக்கு என் அன்பார்ந்த வணக்கம். இன்னைக்கு நான் வந்திருக்கிறது இந்த வேலூர் ஓல்டு பஸ் ஸ்டாண்டுக்கு தாங்க. நீங்கள் தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு ஒரு அற்புதமான பால தண்டாயுதபாணி திருக்கோயிலை தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்ம பழைய பேருந்து நிலையம் வேலூருக்கு வந்து ரீச் பண்ணிட்டோம். புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு செக்கர்கிட்ட கேட்டோம், rathnagiri கோயில் போகிறதுக்கு என்னென்ன பஸ்ஸுன்னு கேட்டோம். இந்த பஸ்ஸில் போயிட்டு பழைய பஸ் ஸ்டாண்ட் போயிட்டு அங்கேருந்து போயிட்டுமான்னு ஏற்றி விட்டாருங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல மனுஷனை பார்க்க முடியுமா? இப்போ பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டோம். வாங்க இங்கேருந்து rathnagiri போகலாம். ஓகே வியூவர்ஸ், இப்போது நம்ம ஓல்டு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து rathnagiri பாலசுப்ரமணியர் திருக்கோயிலுக்கு தான் போயிட்டு இருக்கோம். கன்னிகாபுரம் தாண்டின உடனே உங்களுக்கு சிஎம்சி நியூ ஹாஸ்பிட்டல் வரும். அது ரைட் ஹேண்ட் சைடில் ரொம்பவே பெருசாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம அதை பார்க்கலாம். அண்ட் அதுக்கப்புறமா வர்றது தான் உங்களுக்கு rathnagiri பாலசுப்ரமணியர் திருக்கோயில். வாங்க போய் முருகனை தரிசிச்சுட்டு வரலாம்.
இந்த ஓல்டு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து rathnagiri கோயிலுக்கு 12 கிலோமீட்டர்ஸுங்க. இந்த rathnagiri கோவிலோட சிறப்பம்சம் என்னன்றது எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். கண்டக்டர் டிக்கெட் செக் பண்ண சொன்னதுனால இந்த பஸ்ஸோட டிக்கெட் ஃபேர் பார்த்தீங்கன்னா 13 ருபீஸ். இப்போ நீங்கள் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்க்கறது தான் இந்த சிஎம்சி ஹாஸ்பிட்டல். இது ஓல்டு சிஎம்சி ஹாஸ்பிட்டலுங்க. இப்போ உங்களுக்கு நியூ சிஎம்சி ஹாஸ்பிட்டலையும் நம்ம பார்க்கலாம். அடுத்ததாக இப்போது பஸ்ஸு ரைட்டில் டேர்ன் பண்ணி நிற்கிறதாங்க வேலூர் மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகம் பஸ் ஸ்டாப். இந்த rathnagiri கோவிலுக்கு நீங்கள் சென்னையிலேருந்து வரும்பொழுதும் இறங்கி வரலாம். ஸ்டாப்பிங் rathnagiri கோவில் கேட்டு இறங்கணுங்க. இதுவே நீங்கள் வேலூர் வந்துட்டீங்கன்னா இங்கேருந்து உங்களுக்கு ஆற்காடு போகிற பஸ்ஸுக்கு வரலாங்க.
முருகா முருகா முருகா. நம்ம இப்போ பழைய பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து rathnagiri கோவிலுக்கு தான் போயிட்டு இருக்கோம். வேலூர் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே உங்களுக்கு சிஎம்சி ஹாஸ்பிட்டல் இருக்கு. பட் ஆனால் இப்போ நியூ வந்து அங்கே இல்லை, இந்த வழியில தான் இருக்கு. இப்போ நம்ம வேலூர் டு ஆற்காடு பஸ்ல தான் போயிட்டு இருக்கோம். பழைய பேருந்து நிலையத்தில் உங்களுக்கு 7ஆம் நம்பர் பேருந்து நிறையவே இருக்கும். அதில் நீங்கள் ஏறினீங்கன்னா இந்த rathnagiri கோவிலுக்கு போகலாங்க.
அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதாங்க கன்னிகாபுரம். இங்கேருந்து உங்களுக்கு சிஎம்சி பார்த்தீங்கன்னா 7 கிலோமீட்டர்ஸுங்க.
Okay viewers, Rathnagiri வந்து நம்ம ரீச் பண்ணிட்டோம். எனக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நீங்கள் பார்க்குற அந்த குன்று தான் rathnagiri கோவில். இப்போது அருள்மிகு பாலமுருகன் திருக்கோவிலுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோங்க. உள்ளே என்ட்ரான உடனே ரைட் ஹேண்ட் சைட்லேயே இருக்கிறது தான் இந்த அருள்மிகு rathnagiri திருக்கோயில். முன்னாடியே உங்களுக்கு தேங்காய் பூ பழம் மாலைகள்லாம் விற்கிற கடைகள் அவைலபிளாக இருக்குது. ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில். இந்த கோவிலுக்குள்ளே போயிட்டு இருக்குன்றதை பார்க்கலாம். நஞ்சுண்டப்பா அறக்கட்டளை திருமணக்கூடம் முதல்ல இருக்குங்க. அதுக்கப்புறம் இந்த கோவிலோட நிர்வாக அலுவலக ஆஃபீஸ் இருக்குது. அதுக்கு அடுத்ததாக இங்கே வரசித்தி விநாயகர் திருக்கோவிலும் ஒன்று இருக்குங்க. இந்த பாலமுருகன் திருக்கோவிலோட அர்ச்சனை பட்டியலும் பார்க்கிங் சார்ஜஸும் இங்கே கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் பார்த்துக்கலாம்.
Pebbles சேனல் நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். இன்றைக்கி நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா வேலூருக்கு rathnagiri கோவிலுக்கு தாங்க வந்திருக்கேன். இங்கே அருள்மிகு பாலசுப்ரமணியர் திருக்கோயிலை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இங்கே ரத்னகிரியில் பாலசுப்ரமணிய திருக்கோயில் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. இங்கேயே உங்களுக்கு கீழே செருப்பு விடுற இடமாகட்டும், அன்னதான கூடமாகட்டும், திருமணம் நடத்துகிற இடமாகட்டும், இது எல்லாமே இங்கே தான் இருக்குது. வரசித்தி விநாயகரும் இங்கே தான் இருக்கார். கீழே இதெல்லாமே முடிச்சுட்டு நம்ம மேலே போயிட்டு காலம் அறிவான் கருணை புரிவான் ரத்னகிரியான் திரு அருள்மிகு பாலசுப்ரமணிய திருக்கோவிலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என் கூட ஜாயின் பண்ணுங்கள், கோவிலை பற்றி தெரிஞ்சுக்கலாம்.
கீழே இருந்து பார்க்கும்போது உங்களுக்கு இந்த குன்று மேலே தெரியறது தான் rathnagiri திருக்கோவில். இந்த திருக்கோவில் ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான முதற் காரணம்னு பார்த்தீங்கன்னா balamurugan adimai சுவாமிகள் தாங்க. இங்கே ஒரு தேய்பிறைன்றதுனால முருகனுக்கு உண்டான விளக்கு வைக்கிறது எல்லாமே இங்கே பார்க்க முடிஞ்சுது. வாங்க இந்த படிக்கட்டு ஏறி நம்ம மேலே போகலாம்.
இப்போ நம்ம இந்த rathnagiri malai மேலே தாங்க ஏறிட்டு இருக்கோம். அற்புதமான பாலசுப்ரமணிய முருகரை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். எல்லாருமே ஏறக்கூடிய விதத்தில் தான் இந்த படிக்கட்டு அமைஞ்சிருக்கு. அறிவான் துணை புரிவான் ரத்னகிரியான். இது நான் சொன்னதில்லை, இங்கே வாசகம் எழுதியிருக்கு. முருகா முருகா.
14ஆம் நூற்றாண்டில் உருவானது தான் இந்த rathnagiri திருக்கோயில். மூலவர் பாலமுருகனாகவும் உற்சவர் சண்முகராகவும் இங்கே காட்சியளிக்கிறாங்க. 1968ஓட இறுதியில் இந்த ரத்னகிரியோட முதல் பயணம் தொடங்கியதுன்னு சொல்லலாம். இந்த rathnagiri balamurugan adimai சுவாமிகள் வந்து ஒரு தனித்துவம் வாய்ந்தவருங்க. ஏனைய சுவாமிகள் மாதிரி இல்லாமல் ஆதீனமோ மகுடமோ குருவோலாம் இந்த கோவிலில் இல்லை. சுவாமிகள் இந்த இடத்துல ஒரு கோவிலை நிர்வகிக்கணும் அப்படின்னு தன் தீர்மானத்தோட 30 வருஷங்கள் கடுமையாக உழைச்சி இந்த மலை மேலே இந்த கோயிலை உருவாக்கி இருக்காருங்க. படிக்கட்டுகள் ஏறி இந்த கோவிலோட உச்சிக்கு நான் வந்துட்டேன். இங்கிருந்து பார்க்கும்போது ரொம்பவே நல்லா அற்புதமாக இருக்கு. இப்போ வாங்க கோவிலுக்கு உட்புற வெளிப்பகுதி எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். கோவில் ஏறி உள்ளே வந்த உடனே உங்களுக்கு முன்னாடியே இருக்கிறது ஒரு அற்புதமான கொடிமரம். இதுதான் மூலவரை பார்க்கறதுக்கு உண்டான வழி. ஆனால் அதுக்கு முன்னாடி உங்களுக்கு லெஃப்டில் தாங்க மெயின் என்ட்ரன்ஸ் இருக்குது.
உள்ளே வந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு balamurugan adimai சுவாமிகள் ஃபோட்டோ இருக்கும், அதை நீங்கள் பார்க்கலாம். இந்த கோவிலோட சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற ஒரு அற்புதமான ஸ்தலம் தான் இந்த rathnagiri திருக்கோயில். இங்கே தீபம் ஏற்றி வழிபடுறதுனால உங்களுக்கு திருமண தடை நீங்கும்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லை, இந்த படிக்கட்டுகளில் சந்தனமும் குங்குமமும் வச்சு வழிபட்டு வர்றதையும் என்னால் இங்கே பார்க்க முடிஞ்சுது. இங்கே இருந்து பார்க்கும்போது இந்த கோவிலோட குளம் அறுமுக கோணமாக வடிவமைக்கப்பட்டு அற்புதமாக காட்சியளிக்குது.
இப்போது நீங்கள் பார்க்குறது தான் இந்த rathnagiri கோயிலோட மேல் பகுதி. அதாவது நீங்கள் வண்டி எடுத்துகிட்டே மேலே வரலாம். இங்கே உங்களுக்கு கார் பார்க்கிங்க்கு உண்டான செக்ஷன் அவைலபிளாக இருக்குது. அதே நேரத்தில் பைக் பார்க்கிங்க்கு உண்டான செக்ஷனும் இங்கே அவைலபிளாக இருக்குங்க. இந்த ரெட் கலர் ஷீட்டில் எண்டுலேருந்து தான் நம்ம பஸ் இறங்கி நடந்து வந்தோம். பக்கத்துலேயே இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம வேலூர் பைபாஸ் ரோடு. அந்த பிரிட்ஜை நீங்கள் பார்க்கலாம். இப்படி நம்ம இங்கே திருப்பணும்னா கோவில்.
இந்த கோவிலோட டைமிங்னு பார்த்தீங்கன்னா காலை 6:30 மணி முதல் மதியம் 1 மணி வரைக்கும், அதே நேரத்தில் மாலை 3:30 மணிலேருந்து இரவு 8 மணி வரைக்கும் இந்த கோவில் நடை திறந்திருக்குங்க.
ஓகே வியூவர்ஸ், rathnagiri திருமுருகன் கோவிலுக்கு வந்ததில் உண்மையிலேயே ரொம்ப மனசு சந்தோஷமாக இருக்குது. மேலே உள்ளே வரும்போது அற்புதமான விநாயகர் ஒருத்தரை பார்ப்போம். அதுக்கு அடுத்ததாக உற்சவமூர்த்தி நம்மளுக்கு யானை மேலேருந்து காட்சி அளிக்கிறாரு. அதுக்கு அடுத்தது முக்கியமான ஒரு மூலவர். மூலவரை பற்றி சொல்லணும்னா இதுகள்லேருந்து எடுத்து செஞ்ச கருவறைக்குள்ளே இருக்கிற ஒரு அற்புதமான ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத அருள் பாலிக்கும் முருகனையும் இங்கே வந்து நீங்கள் பார்க்கலாம். உண்மையிலேயே மனசுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. நீங்களும் இந்த rathnagiri கோயிலுக்கு வந்து பாருங்கள், முருகனை தரிசித்து அவரோட அருளை பெறுங்க.
கோவிலோட முன்பகுதியிலேயே உங்களுக்கு அலங்கார் ஹோட்டலோட செல்ஃப் சர்வீஸ் அவைலபிளாக இருக்குது. இந்த பிரிட்ஜுக்கு ஆப்போசிட் நீங்கள் போய் நின்னீங்கன்னா உங்களுக்கு வேலூர் போகிறதுக்கு உண்டான பஸ்ஸஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க.
Pebbles Tamil.